வெத்திலையை கொண்டு சொன்னா மூதேவி பூவசமிலேயே கட்டியிருந்த வெத்திலை. நான் கோபாலன கடைக்கு போகக்கூடாது. என்ன வெக்கியப்பா, சை. அந்த காலத்துல நாங்க ஒரு காலத்துல இருக்க இந்த வெக்கையும் மண்ணாங்கட்டியும் வெக்கையும் தெரியும் ஒன்றும் தெரியும். இப்ப ஆளுக்கு மூன்று நாலு ஃபேன் போட வேண்டி இருக்கு. வெளிநாட்டால வேற அவன் வந்திருக்கிறான். என்ன நினைச்சான் ஐயா? ஏசியும் இல்லை ஒன்றும் இல்லை. மற்ற இருந்தாலும் பரவாயில்ல, சவம் எஞ்சனைக்கே வந்து பிறந்து உழைச்சது. அவன் சூசு வந்து வந்தவன் எல்லாம் தாங்குறான் ஐயா. ஸ்ட்ரெஸ் கடிச்சு ஒரு ரெண்டு ரச்சி கடிக்கிறக்க சொல்லுவோம்.
இவனுக்கு இன்றைக்கு மூஞ்ச சிவக்குமா ஒரு துளை வேற இன்றைக்கு என்ன தேவையில்லாத கதையில வெளிநாட்டுல இருந்து வந்தா வெளிநாட்டு சொல்ற அளவுலப்பா. நிக்கிறேன், நிக்கிறேன். போறா. என்ன?
என்ன, நான் வந்து தெரியும், சாக்லேட் வாங்க வந்தீங்க?
என்ன நீ வெளியே வந்து நிக்கிற?
நான் வந்து இந்த நாட்டை பார்க்க, இந்த வீட்டை பார்க்க வந்தா.
என்ன நீ வெளியே வந்து நிக்கிற? வீட்டை பார்க்க அங்க போகணும், எதுக்கு வந்து?
இதுக்குள்ளே இந்த வீடு இருக்கு, நான் இந்த நாய் என்னடா?
வா, வா.
என்ன,
வா, வா, உன்னை விட பாப்போம், வா.
நான் தான் பஸ்ஸா போவேன். நான் தான் போய் போய் மாணிக்க வாடா, மாணிக்க வாசகரா. முன்னால போடா, பின்னால, பின்னால வா, பின்னால வா.
சம்பந்தரை பத்தி தெரியும் உனக்கு?
சம்பந்தரம், வாடா, அங்கால.
ஓ, நிக்கிற, அப்புறம் நிக்கிறாருப்பா. இன்றைக்கு இது கூடாது.
இவங்க அப்படி ஓடி வராங்க? இவர் சொல்லியிருப்பார், காணியை பார்க்க வர்றாங்க போல. கனகாலம், கனகாலம் காணியை பார்த்து உங்களுக்கு ஏய், சார், அங்க விழா போ, விழா, விழா வாங்க. விழா. வர்றாங்க. கரெக்டா விழுத்தின மாதிரி விழுத்த போறீங்க. இங்கால வா.
தள்ளு, தள்ளு, தள்ளு. அண்ணா மூத்த பிள்ளை.
அண்ணா மூத்த போதையா?
டேய், இது ஏற போறா, டேய்.
அது என்ன, வெளிநாட்டு கிரீம் இருக்கு, பூசு.
இங்க, சுவிஸ்ல என்ன மாதிரி இப்ப? நாடு என்ன மாதிரி இருக்கு?
நாடு என்ன மாதிரி இருக்கப்பா? நீங்க எப்படி இருக்கீங்களா?
நான் ஏதோ இருக்கிறேன்டா. ஏதோ.
என்ன வேணும், எது வேணும், என்ன வேணும், நான் கேளுங்க, பணம் தாரேன்.
நானா இங்க?
இவனே என்னப்பா, இவனே பெத்த நீங்க. இவனை அப்பயே ஒரு குப்பை தொட்டிக்கே போட்டுட்டு போ.
அப்பா கொஞ்சம் தள்ளிதான் கணத்தை கொடுத்தோம் உனே.
இங்க.
சரி, வேறு மெனாக்கா?
என்ன பெரிய
வீட்டை ரச்சி கறி
ரச்சி கறியோ?
தின்றதுக்கண்டே தெரியும்.
மனுஷன் எப்ப வாரா? நீ தனியா வந்திருக்க இந்த முறை, மனுஷன் எப்ப வாரா?
அது பிள்ளைகளுக்கு இது கிளாஸுகள் வரையிலாது. அடுத்த முறை குடும்பமா வருவோம்.
வா, குடும்பமா வா. வெளிநாட்டுல இருந்து டிப்ரெஷன், டிப்ரெஷன்.
நீங்க குடும்பமா, குடும்பமா வந்து நீங்கள் இங்க கூத்தடிப்பியல், நாங்க இங்க வெளியால என்ன?
ஏய், இவன்
கை கட்டி கொண்டு நிக்குவோம்.
ஒரு, நீ, இல்ல, இல்ல. நீ விரும்பின புள்ளையவனா கட்டி தந்த நானோ இல்லையோ?
அதுக்கு காசு இல்ல, அதுக்கு கூட காசு நான் தான் அனுப்புறேன்.
உழைச்சு, உழைச்சு. அட, உங்களை சண்டை, சின்ன பிள்ளையா சண்டை பிடிச்சீங்க, மூதேசியல். ஒரு 5 வயசு வித்தியாசம் சண்டை பிடிச்சீங்க பார்த்தா, இது வளர்ந்தோடனே சண்டை பிடிச்சு வந்துக்கிறீங்க. நான் இது?
அப்பா, சின்ன வயசுல பிடிக்கிற சண்டை வேற, சும்மா சண்டை. இது சீரியஸ் சண்டை, சரியோ?
கையை கையை கட்டி, கையை கட்டி கொண்டு.
பாத்தியா? அவனும் பிளாங்கு சார், மூத்த பையன் பிளாங்கு.
அப்பா, இது சரியா?
ஒரு மரியாதை இல்லாதவனே இருக்கிறான். இல்ல, இல்ல, இவனை, உண்மையா, இவனை நானே
நான் காலேஜ் அடியில வாங்கி அப்புறம் என்ன கேட்டு பண்ணிக்கிறது பெரியாக்களுக்கு?
என்ன பிரச்சனை?
அழுதவன் சரியா? அதுக்கு வச்சு அந்த ஓடைக்கு வச்சு அடியில அடிச்சான். அழுதவன் இவன் கதைக்கிறான்.
அது சின்ன வயசுல காய்ச்சி. இப்ப எல்லாம் எடுத்து சுட்டு விடணும், சுட்டு விட்டு.
நீ காய்ச்சி ஒன்றவங்க நான் பாரு.
ஏய், இங்க அப்பா, இங்க, இங்க, அப்பா, இங்க.
சொல்றது கேளு. நீ வெளிநாட்டு போய் கல்யாணம் செய்து உனக்கு குழந்தையும் இருக்கு, ரெண்டு உனக்கு இங்க, பாரு, பாரு.
கல்யாணம் கட்டி யோசிங்க அப்ப, இங்க,
உனக்கு ரெண்டு குழந்தை, இவனுக்கும் ரெண்டு குழந்தை.
ஆ.
இன்னும் நீங்கள் ஒரு ஏஎல் படிக்கல, ஓஎல் படிக்கல, அஞ்சாம் ஆண்டு படிக்கிற மாதிரி அடிபட்டு உங்களுக்கு
அடிப்படையில இல்ல, நீங்களே யோசிங்க அப்ப, இங்க.
என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை என்ன யோசிங்க. நான் உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் நான் அங்க இருந்து காசு அனுப்பி விடுறேன்.
என்ன தெரியும், உன்ன பேரு தெரியும்.
தெரியும்.
இந்த மூதேசி இந்த வீடும் கடைசியில நீதான் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
வீடு நான் தான் திருத்தி இல்ல, இப்ப
இல்ல, உண்மையை தான் சொல்றேன். என்ன பிரச்சனை?
இப்ப எனக்கு அப்பா, இப்ப அங்க வெளிநாட்டுல இருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் தாங்கிற தகப்பன் மாதிரி வீடு காணியெல்லாம் வழி கொடுக்கணும்.
ஓகே, அது சரி.
அதே மாதிரி நீங்களும் வழி தரத்தானே இப்ப.
ஆனா மூதாசிகளே அதுக்கு மாறி. அடே, இங்க பாருங்கடா. மாணிக்கம், சம்பந்தம், இங்க பார்.
இங்க இந்த ரெண்டு பேரை பேர் என்ன தாங்க இல்லாட்டி
அடே, எனக்கு இருக்கிற பரப்புகள் எல்லாம் உங்களுக்கு தனித்தனி வீடுகள் கட்டி தந்தாச்சு. நீங்க இதுல கடைசியா எனக்கு மிச்சம் இருக்கு இந்த ரெண்டு பரப்பு.
அதுதானே இப்ப நீங்க இருக்கிறீங்க.
அதனால இந்த இதுல இருக்க வேணாம் உங்களுக்கு. இந்த ரெண்டு பரப்பு தான், இந்த ரெண்டு பரப்பையும் தான் என்ன செய்கிறேன்னு தெரியாம இருக்கு. இந்த ரெண்டு பரப்பும் தான் இப்ப என்கிட்ட வந்து இருக்கு.
வேண்டாம், எனக்கு வேணாம், அவனுக்கு வேணாம். அவனுக்கு அந்த பத்தால ஒரு பிறப்பு, எனக்கு இந்த கிணத்தோட ஒரு
கிணத்தோட எனக்கு வேணும், சரியா? கிணத்தோட எனக்கு கிணத்தோட எனக்கு வேணும் சொல்லி போட்டேன்.
குதிச்சு சாக போறீங்க.
கிணத்தோட எனக்கு வேணும் அப்பா.
இங்க வேலை வீட்டை வேலை செய்ய தெரியாது, கிணத்துல தண்ணி அள்ளி கிழிக்க போறியா?
கிணத்தோட எனக்கு பயப்பத்துற. நீ என்ன பண்ணி வெளிநாட்டுல இருந்து? பொறுங்க வாரேன், நான் கேட்கிறேன். நீ கிட்ட வா, நீ கிட்ட வா. நீ என்ன பண்ணி நீ வெளிநாட்டுல இருந்து?
வெளிநாட்டுல என்ன பண்ண?
சரி, என்ன பண்ணி நீ?
என்ன பண்ண?
உனக்கு காசு அனுப்ப சொல்ல, இங்க அவ உண்ட மனுஷி பொறுங்க, சத்தமா என்ன கேட்க விடு கொஞ்சம்.
உள்ள அவ- சொல்லு.
உண்ட மனுஷின்ற யாரு தாய்க்காரி இருக்காள் அவளுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கணும்னா, அங்கால போய் அவன பக்கத்து வீட்டுக்காரருக்கு சொரிஞ்சு விடணும்னா, பொறுவார், பொறுவார், கதையை கேள்.
அதுக்கு சும்மா சொல்லு, இதான் இந்த கொடுமையெல்லாம் நீ என்ன உனக்கு என்ன வெற்றி என்ன
அது மட்டும் இல்ல. பொறுவார், கதையை கேள். கதைக்க விட சொல்லையா? அவன் அவங்கள மாதிரி செய்யறான், கதைக்க விட சொல்லு.
இங்க சொல்லு, சொல்லி தொலையும்.
சரி, உண்ட மனுஷன் அம்மாவுக்கு அது செஞ்சான், சரியோ? இந்த மனுஷன் அப்பற ஒவ்வொரு நாளும் கிளினிக் ஏத்திட்டு போறான். சரி, ஒவ்வொரு கிழமையும் கிளினிக் ஏத்திட்டு போறான்.
என்ன சனி?
கொண்டு போனா அவருக்கு அங்க இல்ல, நான் தான் மாத்தி விடுவேன். என்ன பக்கம் பிடிக்கிறாக்கா? இவ்வளவு நான் செஞ்சு, பத்து வாழ.
இங்க போறா, நீ சும்மா
இது என்ன கோளாறு?
இவ்வளவு நான் செஞ்சு, இப்படி எல்லாம் செஞ்சு எனக்கு நீ உனக்கு காசு தரத்தான் அவனு.
நீ எங்க அப்புறம்?
போறு, போறு, போறு.
நீ காசு தரத்தான் அவனும்.
நீ இதானே
ஐயா, நாங்கள் எங்கட சண்டையை முடிச்சிட்டு வரோம், சரியோ? நீ காசு தரத்தான் அவனும்.
காசு உனக்கு தர்றேன் தானேடா.
அதுக்கு தான் நான் செய்யறேன்.
அதுக்கு உனக்கு கிணத்தோட ஆடி மாட்ட மாட்டேன். என்னத்துக்குடா? என்னத்துக்கு?
அப்பா, நீ
இங்க வந்து இந்த உனக்கு இங்க வேணும் வேணும் தண்ணி எல்லாம் வரல விடையாது.
நான் சொல்ற கேளுங்க. எனக்கு ப்ரெஷர்
பிரசரும் இது வாய கிளறாது. அப்பர் அப்பர்
அப்பறண்ட ஒரு மரியாதை வேணும். எனக்கு இருக்கிற கடைசி ரெண்டு பரப்பு அதுல ஒன்றொண்டா பிரிக்கிறேன்னு உங்களை சொல்லியிருக்கேன், முதலே சொல்லியிருக்கேன்.
ஓ எனக்கு தோடுதா? உனக்கு நான் எவ்வளவு செஞ்சிருக்கிறேன்.
உங்களோட நாயனே உங்களுக்கு உங்களோட பிள்ளையா பெற்றதுக்கு நாயனே நான் இதுக்கு விழுந்து சேர்த்திருக்கிறேன்.
விழுந்தா பிறகு காணி எனக்கு.
நான் கேட்கிறேன், நீ கேட்கிற நான் கேட்கிறேன். அப்பா இவன் வெளிநாடு போயிடுவான் சரியோ? நான் தான் இங்க கடைசி காலத்துல உன்னை இழுத்து வச்சு பார்க்கணும். சரி பாய்,
அது கூட அந்த காசு இல்லை, அந்த நாயிட்ட காசு இல்லை, நான் தான் போகணும்.
நான் பாக்குறேன், நீ அனுப்பு. நீ வந்து பாப்பியோ, நீ வந்து பாப்பியோ.
அப்பா உன்னை சுவிஸுக்கு எடுக்கவோ, சுவிஸுக்கு எடுக்கவோ, உன்னை
சனி என்னடா சனி போ.
நீ கிழிச்ச இப்படித்தான் 10 வருஷத்துக்கு முதல் சொன்னி. எங்க இருந்த நீ?
சுவிஸுக்கு எடுக்கவோ? உன் உன் தண்ணி எடுக்க சொல்லி உங்களை எடுக்க விடா பண்ணிட்டான்.
எங்க இருந்த நீ? என்ன இங்க அப்பா இங்க இவன கதையை விடுங்க.
இங்க
நான் கொஞ்சம் இந்த அப்பா கேட்கிறேன், பாய பொத்து மூத்த பிள்ளை மூத்த
அட இங்க நான் கேட்கிறேன்.
ஆ ஆ ஆ
மூத்த பிள்ளையடா வெளிநாட்டுல இருக்கவன், அவனுக்கு தான் அந்த கிணத்து பக்கம் கொடுக்குறான்னு நான்.
எப்படி இந்த கிணறு ஊத்தியா போயிடும். அதே கொஞ்ச நாள்ல சொல்லுவா, நான் காசு அனுப்பி விடுறேன், நீ அதை கொண்டு கீழே இருக்க இறங்கி அலசி விடுன்னா நான் வாங்குவோம்.
உறங்கணும்.
ஏன் வாங்குவோம்?
அண்ணர்
ஏ அப்படி செய்யலாம்.
இங்க வா, இங்க வா. அவன் தான் நீ வெளிநாடு போயிடுவ, அவன் தான் மேல என்ன பார்க்க போறான்.
அவன் பார்க்க போறான். அப்ப நான் கிணத்தை கொடுத்து என்ன செய்ய போறான்?
அவனுக்கு கிணத்தை கொடுப்போம். அந்த கிணத்தை
விழுந்து சாக போறான். இல்ல
நான் இந்த கிணத்துக்கு தண்ணி எடுப்பேன், குடிப்பேன், குளிப்பேன், குதிப்பேன். என்ன உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன நான் தான் மூத்தவன்.
இதே இது சொல்லிக்காதே. இந்த கதான எல்லாரும் கேட்கிறேன், நான் தான் மூத்தவர். எனக்கு கிணத்து தண்ணி வேணும்.
நான் சுவிஸ்ல இருந்து வந்தேன். எல்லாமே நான் தான் செய்யணும். எனக்கு தான் கிணறு வேணும்.
ரெண்டு பேரும் இப்ப சண்டையை முடிக்கிறீங்களா இல்லையா? முடிக்க முடியுமா? உனக்கு தம்பிக்கு கிணறு கொடுக்கறது உனக்கு எதுவும் பிரச்சனையா?
ஓ எனக்கு எல்லாரும் அங்க வெளிநாட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாரும் கிணத்தோட காணி வீடெல்லாம் கட்டிடுவாங்க.
ஏன் என்ன பிரச்சனை?
நான் வீடு கட்டேன் கிணத்தோட காணி தான்.
ஆடே நீ
அப்பா இங்க நீ அந்த காணி எடு சரியோ?
அந்த காணி எடுத்து போட்டு நான் முட்டை உடைக்கிறேன்.
தேங்காய வச்சு பார்த்து கிணறு தண்ணி ஓட்டத்தை பார்த்து நீ கிணறு கட்டு.
அதுக்கு அதுல நான் தென்னை மரம் நிற்கும்.
எனக்கு இந்த கிணத்தை விடு.
இங்க வா, இங்க வா, இங்க வா. உன்னோட காசு இருக்குது, நீ எங்கேயுமே நீ கிணறு கட்டலாம்.
அப்படி இல்லை, எனக்கு பழைய கிணறு தான்.
ஏன்
இந்த கிணறு தான் நான் ஓடி ஆடி திரிஞ்சு விளையாடினேன்.
என்ன சனியனடா.
இந்த கிணறு கிணறு
அங்காள காணியில பழைய கிணறு போய் குதி போ.
அட இப்ப ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுக்காட்டி,
இவன் உப்பன் பம்பல் அடிச்சுட்டு போறான்.
ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுக்காட்டி நான் ஒரு பெரிய முடிவு எடுக்க வேண்டி வரும்.
ஓ என்ன பெரிய முடிவு?
எடுக்க ரெண்டு நிமிஷம்
என்ன என்ன பெரிய முடிவு எடுப்பீங்க?
நீ இதுக்கு வந்து சாக போற. அதான் சொல்ல போறப்ப
உங்களை பெற்றதுக்கு நாய்களே எப்பயோ விழுந்து செத்துருக்கோம்.
உடனே கூட்டி கொண்டு சாவு.
நீ உங்களுக்கு இப்ப ஒரு நிமிஷம் டைம் தாரன்.
ஆ
நீங்கள் உங்களுக்கா உங்களோட விட்டு கொடுக்கறத பொறுத்து ஆருக்கு இந்த கிணறு என்றதை முடிவு பண்ணுங்க.
சம்பந்தர் இங்க வா.
இங்க தனியா தனியா காய்ப்போம்,
அது தனியா இல்ல
போங்க போங்க.
தனியா வா காய்ப்போம், தனியா வா, தனியா வா காய்ப்போம், தனியா வா காய்ப்போம்.
தனியா இங்க தனியா வேண்டாம்.
இந்த சவங்களோட இந்த சவங்களை பெத்து போட்டதும் பத்தாது. இந்த நாய்கள் அது வெளிநாட்டுக்கு நான் கஷ்டப்பட்டு அதை அனுப்ப போய் கதைச்சு ஒரு முடிவு வந்து கடைசியா காணையும் இல்லாம பாருங்க ரெண்டு பேர்.
சவங்களை பெத்து போட்டதுக்கு அது வந்து வெளிநாட்டுல இருந்து வந்து காணிக்க ஆசைப்பட்டு நிக்குது. புது அங்க ஒரு வீடு ஒன்றையும் கட்டி கொடுத்துட்டு சின்ன லவ் பண்ணி சவத்துக்கு வீடு ஒன்றையும் கட்டி கொடுத்து போட்டு என்ன முடிவோட இந்த முடிவு வேறாட்டும் இருக்கு காதுல போட்டு ஒன்று தாப்பண்ண தாப்பண்ண வாங்க. என்ன இங்க வா, இங்க வா. என்ன முடிவு?
இங்க இங்க
சத்தமா சத்தம் காய்ச்சி இரு.
இந்த போன் மட்டும் யார் வாங்கி தந்தது? நான் தான் வாங்கி தந்தேன். அங்க இந்த ஐபோன் சுவிஸ்ல
இவன் திரும்ப இங்க இந்த வெளிநாட்டுல பிறந்தவங்களே தான் போன் யார் வாங்கி தந்தது, வீடு யார் வாங்கி தந்தது?
ஐபோன் வாங்கி தந்தேன்னு சரி, ஒன்றும் வேலை செய்யுது இல்லை, அங்க பாவிச்சு போட்டு அனுப்பி இருக்கிறேன்.
ஏதோ உங்க போன் இங்க இருந்து நொக்கியா போன் வாங்கி தந்தது.
சும்மா பாவிச்ச
ஏதாச்சும் ஒன்று வாங்கி தந்தோம் உங்களுக்கு. உங்களுக்கு செலவு தான் வச்சுக்கிறேன்.
சரி அது இருக்கட்டும். என்ன முடிவெடுத்திருக்கிறீங்க ரெண்டு பேரும்? நீ தம்பியை விட்டு கொடுக்கணும், இல்லாட்டி நீ அண்ணியை விட்டு கொடுக்கணும்.
எனக்கு கிணறு, எனக்கு கிணறு, எனக்கு கிணறு, எனக்கு
உனாக்கனாரு நீ விட்டு கொடுக்குறியா?
எனக்கு
உனாக்கனாரு.
அவனை படுத்துங்க அதுக்கு.
உனக்கு கிணறு, உனக்கும் கிணறு.
ஓ எஸ் டெஃபினெட்லி.
ஓ ஓ
நான் சாப்பிட்டா நான் தோணுது.
கிணற தந்துட்டு சாகு, கிணத்தை தந்துட்டு சாகு,
இங்க அப்ப பாத்தீங்க அவ்வளவு அவ்வளவு கேவலம் கிட்ட பிள்ளையா இருக்கா. நான் உன்னை சுவிசை கூட்டிக் கொண்டே பாத்துறேன்.
நீ
எனக்கு கிணறு.
கிழிச்ச நீ வாய மூடு.
நான் கேட்கிறேன், உனக்கு ஏன் அவ்வளவு ஆசை வருது?
ஓ
வெளிநாடு போய் நல்லா உழைக்கிறேன், ஏன் உனக்கு இவ்வளவு ஆசை?
அது ஒரு கிலோ ஒரு காணி.
பைத்தியம், காணி பைத்தியம், வீட்டு பைத்தியம், காசு பைத்தியம், பைத்தியம்.
அப்ப உனக்கு என்ன, அப்ப உனக்கு என்ன பைத்தியம்
உனக்கு உனக்கு அங்க
எனக்கு என்ன இந்த வீட்டோட காணி கிடக்கு, வெளியால ஒரு காணி தான்.
உனக்கு மனுஷன் வீடெல்லாம் அங்க இருக்குதானே?
இருக்குதானே?
அது அவள்கிட்ட பேர் தான் இருக்கு, எந்த பேர்ல இருக்கு?
ஓசியா வந்தது. உனக்கு தானே தரப்போகுது.
ஏன் என் பிள்ளை கழுவி விட்டுருவாள் அவள், எனக்கு ஒண்ணும் வராது.
ஓ அதான் உண்ட பிள்ளையோ என்ன கதை காய்க்கு?
இப்ப நீ கடைசியா கேட்கிறேன், கடைசியா கேட்கிறேன்.
ஓ
நான் எனக்கு இன்னும் கொஞ்ச காலம் தான் எனக்கு, சரியோ?
ஓ அதான் கிணறு எனக்கு அதை வச்சுட்டு சாவு.
ரெண்டு பரப்புல ஒன்று ஒன்று எழுதி கொடுக்குறேன் தான் இருந்தோம்.
ஓ
இந்த கிணத்து இந்த முடிவை
ஓ
ரெண்டு பேரும் அழுவி கொடுக்குறியோ?
இங்க எப்படி செய்வோம்?
என்ன முடிவு எடுத்திருக்கிறீர்கள்?
ரெண்டு பேருமே எனக்கு தான் கொஞ்சம் காசு கொடுத்து விடுறேன்.
நீ ஓகே, உனக்கு காசு ஓகேயோ?
பாக்கி தான் ஓட்டுவேன், பாக்கி தான் ஓட்டுவேன்.
எப்படி மரியாதை ராணி இல்லையா?
என்ன என்ன முடிவு எடுத்திருக்கீங்க ரெண்டு பேரும்?
அண்ணன் அண்ணன் எனக்கு கிணறு வேணும், எனக்கு கிணறு வேணும். அவனுக்கு காணி தானே வேணும். எனக்கு கிணறு,
காணிக்கு நிறைய எனக்கு வேணும்.
காணிக்கிறார் உனக்கு, காணிக்கிறார், சரியோ?
எனக்கு கிணறும் காணியும் வேணும். ஓ
இப்ப நான் ஒரு முடிவு எடுக்க போறேன், எடுக்க போறேன் முடிவு.
என்ன முடிவு? என்ன?
யாரு கோலடி
பலன் பலன் வேற நீங்க கத்துறீங்களா இல்ல?
ஓ
மூடிக்கொண்டுருங்க. போற சுந்தரம், சுந்தரம், ஓ வேலை செய்ய இங்க எங்க பண்ணிக்கிற?
வேலை ஏதாவது
ஓ அப்பா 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 ஆகிறேன்.
அப்போ
இங்க கிணத்துக்கானுக்கு இருக்கா டக்காண்டு வா. அப்போ ஓ கிணத்துக்கானுக்கு டக்காண்டு வா. ஓ ஒரு முக்கியமான அலுவலர் வந்து கிணத்துக்கானுக்கு டக்காண்டு வா. வா சரி.
என்ன அப்போ என்ன?
என்ன உங்களுக்கு ரெண்டு பிள்ளையானே?
டேய், ஒரு மாறன் அப்பன் சுந்தர பிள்ளைங்க.
ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள் நீங்க சொல்லுவீங்களா? அது நான் முடிவெடுக்கும். நீங்க வந்து எந்த ரெண்டாவது மனுஷன் பிள்ளைகள் விளங்குதா? ரெண்டாவது மனுஷின் பிள்ளைகள் தான் நீங்கள். எந்த முதல் மனுஷின் பிள்ளை சுந்தரம். அவன் இன்றைக்கு என்ன டவுட் பட்ட நீ?
அப்பயும் நான் டவுட் பட்டேன் நான். சம்பந்தர் மாணிக்க வாசகர் என்று வைக்கிற சுந்தரரை காணையில இருந்து டவுட் பட்டேன்.
ஏய், இங்க பாரு, அவன் சொத்துக்கு ஆசைப்படுற ஆள் இல்ல.
அப்ப என்னத்துக்கு?
அவன் இது வரைக்கும் எனக்கு ஒன்றுமே கேட்கல.
அதான் மொத்தமா கொடுக்க போறீங்க.
அதான் அவன் ஒன்றுக்கும் ஆசைப்படுறேன் கொடுக்க போறேன். என்ன பொண்டாட்டி கூட சொல்லல இவ்வளவு காலத்துல.
அம்மாக்கு இப்ப அம்மாக்கு இப்ப நாங்கள் சொல்றோம்.
இப்ப நாங்க போய் போட்டு உனக்கு சாப்பாடு கட்டு.
இந்த கொம்மாக்கள் சாப்பாட்டு திறத்துல போய் சொல்றா போடா.
யாரு காணி?
அவனுக்கு தான் சுந்தரத்துக்கு காணியை கொடுக்க போறான். நீங்க நாய்களே, நீங்கள் வெளிநாடு உங்களை கஷ்டப்பட்டு அனுப்பி நீங்க திருந்த இல்ல. காசு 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 இதான். நீ அந்த போன் தான் கொண்டு போ, கொண்டு போ.
சுந்தரமா தருவான் பாப்போம். அப்ப என்ன பண்றான்னு பாப்பா.
எனக்கு போன்
யார் வந்து கடைசியில பாக்குறேன்னு பாரு.
நீங்க பாத்து
காசு நான் தான் அனுப்பணும்.
நீங்க கிழிச்சிங்க மாறுங்க போங்க.
நீ பா.
இங்க இதுக்குள்ள இருந்து நீ தண்ணி அள்ளி அள்ளி போ, உன்னை சொல்லி சாதம் போட பணம் இல்ல.
போ.
இல்ல, வா.
போய் மாத்திட்டானோ.
போ, நினைச்சு சொல்லிருப்பா, அதான் வந்திருப்பா.
பாரு, உண்ட மனுஷன் என்ன உள்ளது பாரு, பாரு.
உனக்கு சாப்பாடு இல்லை போ, இன்னைக்கு போ.
அவர் மனுஷன் ஏவல்ல வந்து நிக்குது மூதேசி. வெளிநாடு போய் அங்கேயும் காணி இருக்கு, இந்த நாய்க்கு இங்கேயும் காணி இருக்கு, பத்தாவதுக்கு இது சொன்னா பகன் பாபு வா, உனக்கு தான் காணி வா.
இது எப்படா நடந்த?
சிரிச்சு சிரிச்சு செஞ்சுட்டாக்கா.
என்னது?
காடியும் இல்லை ஒன்றும் இல்லை.
மாதிரி யாரா நீ?
நான் தான் சுந்தர. சுந்தர.
ஏன் வந்த நீ?
அப்பா வர சொன்ன.
ஐயோ, காய்ச்சடிக்கிறதுக்கு கரண்ட் எடுக்கலாம் போல எனக்கு.
சுந்தரம்.
சுந்தர.